ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே,
உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு தந்தவர்கள் அதை பற்றி கண்டு கொள்ளாதவாறு இப்போது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதை புரிய வைத்துவிட வேண்டும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய், சரிதானே? ஆனால் அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை மீட்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகள் எல்லாம் உன் மனதில் எழ வேண்டும் என நீ சிந்தித்து அதற்கு ஏற்றவாறு நீ முயற்சி செய். யாருக்கு புரிய வைக்க வேண்டுமோ அதை நான் புரிய வைத்துக் கொள்கின்றேன். நீ வருத்தத்திலிருந்து வெளிவர நான் உனக்கு தேவையான சக்திகளை தருகிறேன். உன் மனதிற்கு தேவையான ஆறுதலையும் நானே தருகிறேன். என்னை காத்ததுமே உனக்கு ஆனந்த கண்ணீர் வரும். என் வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு என்று நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை முழுவதும் என்னுடைய பொறுப்பாகிவிட்டது. யார் உனக்கு துன்பம் கொடுக்க வந்தாலும், யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள்ளே வந்திருக்கின்றேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக இன்று அமையப் போகின்றது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒரு புறம் நீ சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகின்றாய். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் மாற்றம் வரும். அது உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல மாற்றமாகவே இருக்கும். அதுபோலவே நீ வாழ்வில் தொலைத்த ஒன்றும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது நீ தொலைத்த பொருளாக இருக்கலாம். நீ உன்னை விட்டு சென்ற உறவாக இருக்கலாம். உன் உடல் உபாதையை சீரழித்து கொண்டிருக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம். உனக்கு மனக்குழப்பத்தை தந்த நிம்மதியாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது உனக்கு பெரும் மகிழ்ச்சியை நிச்சயம் தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் என்னை நோக்கி வைத்த பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு அது கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் பல மடங்கு மகிழ்ச்சி உனக்கு திரும்ப கிடைக்கப் போகின்றது. உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தி கொண்டிருக்காதே. உன் மனக்குழப்பத்தை தீர்க்க நான் வருகிறேன். உன் மனதிலுள்ள வருத்தத்தை போக்க நான் தருகிறேன் நல்ல மருந்தை. அதை நீ உட்கொண்டாய் என்றால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் மனதிலும் தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நேர்மறை எண்ணங்களை மட்டுமே உனக்குள்ளே வைத்துக்கொள். வருத்தத்திலிருந்து வெளிவர நான் உனக்கு சக்தி தருகிறேன். நீ சிந்தித்து செயல்படு. ஒவ்வொன்றையும் முயற்சி செய். யாருக்கு புரிய வேண்டுமோ அவர்களுக்கு நான் புரிய வைத்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாற நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ தொலைத்த ஒன்று நிச்சயம் உன் கையில் வந்து சேரும். அந்த நாள் வெகு தூரம் இல்லை, கண்டிப்பாகவே கிடைக்கும். மகிழ்ச்சியோடு இரு, நல்லது நடக்கும்.